ஹாய் வியூவர்ஸ், நம்ம இப்போது வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? நம்ம இப்போ விருதுநகர் மாவட்டத்தை வந்து ஒரு டெமோக்காக எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த விருதுநகர் மாவட்டத்தோட வெப்சைட்டில் போனீங்கன்னா இங்கே அப்ளிகேஷனும் இருக்கும், நோட்டிஃபிகேஷனும் இருக்கும். ஓகே, அந்த வியூங்கிறது தான் அப்ளிகேஷன். இப்போ நம்ம அருப்புக்கோட்டையில் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணலாம். அருப்புக்கோட்டை தாலுக்காவோட ஓப்பன் பண்ணலாம். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 19 ஆகஸ்ட்டு 5:45க்குள்ளே நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை. மற்றபடி குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th pass fail. ஓகேவா? அதான் குவாலிஃபிகேஷன். உங்களுக்கு வந்து சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். பைக் ஓட்ட தெரிஞ்சாலும் ஓகே தான். டிரைவிங் லைசன்ஸும் நீங்கள் சேர்த்து கொடுக்கணும் பைக் ஓட்ட தெரிஞ்சிருந்தா. அது மட்டும் இல்லாமல் மிச்ச குவாலிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா 10th pass fail already சொல்லிட்டேன் உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு அதர் சர்டிஃபிகேட்ஸ் இருந்தாலும் கொடுக்கலாம். ஓகேவா? இங்கே போய் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிட்டோம். இதுதான் அப்ளிகேஷன். இதில் வந்து உங்களோட நேமு, அட்ரஸ் இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணிவிட்டு ஃபோட்டோ ஓட்டணும். அதோட உங்களோட mark sheet, 10th mark sheet, other சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சிட்டு ஒன்று கொண்டு போய் தாலுக்கா ஆஃபீஸில் நேரடியாக கொடுங்க. இல்லைனா போஸ்ட் அனுப்புங்க. தமிழில் படிக்க எழுத தெரிஞ்சிருக்கணும்.